එතකොට අපි අහන්නේ දෙැ මෙතනදැන් ගොයි අර ජනාතිපති අප වෙලාවේ වෙච්ච ඒසාගච්ඡාවලදී එයා කියපපු එක සම්පූර්ණම අසත්්‍ය ගාණ්ඩුකාරවරය අපි අබියෝග එල්ල කන්නන යාත් මේ වලිගමම් උතුරේ පුද්ගලේ ඒකනෙපුර වැසිේ හරි ලමමාහවර පෝරන් න්ට වරගග පන්ද්‍රේ පොසන් දිනදිලේ නාන් හොළම්බිලරගේ වැරහරඳ වික්්‍ය නෝකම් යාල් පනතිනිකකුඩිය තමල් මක්ලක මුදග්‍යම නර සහිදියයි සල්ලවද. இன்று நிலைமை வித்தியாசமாக மாற்றமடைந்தது குறிப்பாக இந்த இடத்தை இனவாதிகள் தங்களுடைய தேவைக்காக பயன்படுத்துவதற்கான பல திட்டங்களை கொழும்பிலிருந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள் குறிப்பாக சிங்கள ராவை என்ற ஒரு காடையர் அமைப்பு தொடர்ச்சியாக தமிழ் மக்களுடைய அனைத்து நிகழ்வுகளையும் கொழும்பிலே குழப்பம் விளைவித்துக் கொண்டிருக்கும் ஒரு காடையர் கூட்டம் குறிப்பாக என்கின்ற ஒரு காடையர் உட்பட பலர் இந்த இடத்திற்கு வருகை தருவதற்கான திட்டங்களை தொடர்ச்சியாக மேற்கொண்டு உங்களுக்கு தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு கால பகுதிகளில் இங்கு வருகை தந்த சிங்கள காணியர்களால் யாழ் நூலகம் எரிக்கப்பட்டது அது மட்டுமல்லாமல் யாழ்ப்பாணத்திலே பலகள் எரிக்கப்பட்டது வரலாறு என்ன சொல்கின்றது என்றால் சிங்களவர்கள் யாழ்ப்பாணத்தை நோக்கி வருவது பலமில்லாத அல்லது எமது மக்களை போலீஸ் தரப்பில் கூட கொண்டில்லாத ஒரு சமூகமாக எங்களுக்கு மிகவும் ஆபத்தானது எனவே தமிழ் தரப்பில் இருக்கக்கூடிய அனைவரும் ஒருமித்த குரலிலே இங்கு இவர்கள் வருவதன் நோக்கத்தை நாங்கள் முதலில் புரிந்து வேண்டும் இளைஞர் பௌத்த அமைப்பினுடைய தலைவர் மகேந்திர அவர்களிடம் நான் பேசிய பொழுது அவர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டார் மூவாயிரத்துக்கு மேற்பட்ட விகாரல் பராமரிக்க ஆட்களின்றி தென்னிலங்கையில் இருக்கின்றது எனவே இத்தனை விகாரைகளையும் தாண்டி இலங்கையில் தொன்று தொட்டு இருக்கக்கூடிய பல வரலாற்று சிறப்பு வாய்ந்த விகாரிகளை தாண்டி இங்கு இவர்கள் வருகின்றார்கள் என்றால் அதன் ஒரே நோக்கம் தமிழ் மக்கள் மேல் ஆதிக்கத்தை செலுத்துவதும் அதன் அடுத்தபடியாக சென்று இங்கு ஏதோ ஒரு வகையிலே இனங்களுக்கு இடையிலே ஒரு முரண்பாட்டை ஏற்படுத்தி இனத்துக்கு இடையிலே ஒரு கலவரத்தை உண்டு பண்ணி அதில் குளிர்காய்ந்து அரசியல் லாபம் தேடுவதற்கான ஒரு முறை பலர் செய்து கொண்டிருக்கின்றார்கள் இது சில வேளைகளில் வடக்கில் இருக்கக்கூடிய அப்பாவி மக்களுக்கு விளங்காமல் இருக்கலாம் ஆனால் மிக தீர்க்கமாக இந்த இடத்திலே நின்று நாங்கள் ஒரு எதிர்ப்பை வெளிப்படுத்த வேண்டியது காலத்தின் கட்டாயம் என்று நான் உணர்கின்றேன் ஏனென்றால் இந்த இடம் இன்று தென்னிலங்கையில் மிகப்பெரிய பேசுபொருளாக் கொண்டிருக்கின்றது அது வேறுபட்ட ஒரு மாறுபட்ட கருத்துடன் பலர் இதனை கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார்கள் இது ஒரு சட்டவிரோதமான இடம் இந்த இடத்திற்கான புழு உரிமை மக்களிடம் இருக்கின்றது ஆவணங்கள் இருக்கின்றது ஆனால் அதனையும் தாண்டி இன்று இந்த இடத்தில்தான் நாங்கள் வந்து வழிபாடுகளை செய்வோம் என்ற ஒரு குழு சொல்கின்றது என்றால் அது உண்மையான வழிபாட்டுக்கு அல்ல என்பதை நாங்கள் முதலில் புரிந்து வேண்டும் அவர்களுடைய உயர் பீடங்கள் செல்ல வேண்டாம் என்ற அறிவுறுத்தியும் கூட அவர்கள் ஒரு முனைப்பை மேற்கொண்டு கொண்டிருக்கின்றார்கள் நேற்று நான் சிலரிடம் விசாரித்த பொழுது ஒரு சுற்றுலா பயணம் போல் இங்கு சென்று வருவோம் என்கின்ற ஒரு சிந்தனை அவர்களிடம் இருக்கின்றது இந்த இடத்தில் தாங்கள் சென்று நாங்கள் யார் என்று காட்டுவோம் உங்களுடைய பலத்தை காட்டுவோம் என்ற சிந்தனைகள் தான் இருக்கின்றது இது நிச்சயமாக இனங்களுக்கு இடையிலே முரண்பாட்டை தோற்றுவிக்கக்கூடிய அனைத்து விடயங்களையும் உள்ளடக்கிய ஒரு தன்மை இருக்கின்றது தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய கட்சிகள் அனுராகுமார் திசாநாயக்கினுடைய தலைமையில் இருக்கக்கூடிய அரசு என்ன சொல்கின்றது என்றது என்பதை நாங்கள் கவனிக்க வேண்டும் வடக்கில் இனவாதிகள் இருக்கின்றார்கள் என்று பேசுகின்றார்கள் ஒரு வடக்கில் இனவாதிகள் இருக்க முடியாது இங்கு நாங்கள் சட்டவிரோதமாக அன்றாதபுரத்தில் ஒரு கோவிலை கட்டிவிட்டு அதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விகராக்கி யாரும் வராதீர்கள் என்று நாங்கள் சண்டை பிடிக்கவில்லை எங்களுடைய இடத்திலே ஆவணங்களுடன் இருக்கக்கூடிய மக்களுக்கு நீதி கேட்டு இங்கு போராடி கொண்டிருக்கின்றோம் எனவே இது ஒருபொழுதும் இனவாதமாக இருக்காது இனவாதமாகாது என்பதை நாங்கள் தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய அரசுக்கு தெளிவூட்ட விரும்புகின்றோம் அது மட்டுமல்லாமல் இந்த விடயத்தை எக்காரணம் கொண்டும் நாங்கள் வறுமை நடந்து போக முடியாது இதில் இதில் இன்று இதில் ஆர்வம் காட்டுகின்ற இந்த தென்னிலங்கை குழுக்கள் சிங்கள தேசியவாத குழுக்கள் மிகவும் மோசமானவை அவர்களுடைய இனவாதம் அழியவில்லை அவர்களுடைய இந்த கலவர போக்கு அழியவில்லை தமிழ் மக்கள் மேல் ஆதிக்கம் செலுத்த வேண்டும் என்ற அந்த சிந்தனை அழியவில்லை என்பதை நாங்கள் மனதில் கொள்ள வேண்டும் உடனடியாக அவர்கள் அவர்களுடைய சிந்தனை அவர்களுடைய அரசியல் சார்ந்து நன்கு அறிந்தவர்கள் அவர்களை யாழ் மண்ணுக்குள் வரவிடாமல் தடுக்க வேண்டும் முதலில் அரசாங்கம் இதனை செய்ய வேண்டும் ஏனென்றால் அவர்களுடைய நோக்கம் வந்து இங்கு வழிபடுவது அல்ல என்பதை நாங்கள் மிக தெளிவாக அரசுக்கு புரிய வைக்க விரும்புகின்றோம் இதற்கு மேலும் தமிழ் மக்களை ஒவ்வொரு பாதிப்புக்கு உட்படுத்த கூடாது என்று எத்தனை காலமாக இங்கு போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது ஒரு சிறைச்சாலை அதிகாரி ஒருவரை ஜனாதிபதி மன்னிப்பில் பிழையாக விடுதலை செய்து விட்டார் என்று உடனடியாக அடுத்த நாளே அந்த அதிகாரியை தூக்கி வழியில் போடக்கூடிய ஒரு அரசு என்று கௌரவமாக பேசிக்கொள்கின்றார்கள் இந்த விடயத்திற்கு முதுகெலும்பிருக்கின்ற ஒரு அரசால் ஏன் இன்றுவரை வரை தீர்வு வழங்க முடியவில்லை ஏன் இன்று வரை மக்களோடு பேச முடியவில்லை என்பதை நாங்கள் இந்த அரசாங்கத்திடம் கேள்வியாக கேட்க விரும்புகின்றோம் அது மட்டுமல்லாது இந்த ஜேவிபியிலே மிக நீண்ட காலமாக இருக்கக்கூடிய சந்திரசேகர் இங்கு இருக்கின்றார் அவரோடு இன்னும் மூன்று கைப்பொம்மைகளாக இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள் மிக தீவிரமடைந்துள்ள இந்த பிரச்சனை அது தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய இனவாதிகள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தக்கூடிய இந்த பிரச்சனைக்கு ஏன் யாரும் முன்வந்து ஒரு தீர்வை வழங்குகிறார்கள் இல்லை என்ற கேள்வியை நாங்கள் முன்வைப்பதோடு இங்கு நீங்கள் பார்க்கலாம் இன்று போலீசார் தண்ணீர் தாங்கிகளுடன் ஒரு நீதி நீதி கேட்கும் ஒரு போராட்டத்திற்கு தாக்குவதற்காக வருகை தந்து நிற்கின்றார்கள் இவர்கள் யாரை காப்பாற்ற போகின்றார்கள் என்றால் தென் இலங்கையில் இனவாதிகள் அந்த இனவாதிகளை யாழ்ப்பாணத்துக்குள் வரவிடாமல் முதலில் திரத்த வேண்டும் ஏனென்றால் அவர்கள் வருவது யாழ் மக்களோடு உறவாட இல்லை யாழ் மக்களோடு உறவாடக்கூடியவர்கள் இங்கு இருக்கக்கூடிய விடயங்களை பார்க்கக்கூடிய சிங்கள மக்கள் எல்லாம் இருக்கின்றார்கள் அவர்களை நாங்கள் வரவேற்கின்றோம் ஆனால் இந்த இனவாதிகள் யார் இவர்களது நோக்கம் என்ன இவர்கள் நாங்கள் இறந்த மக்களுக்காக ஒரு நிகழ்வை செய்யும் பொழுது அங்கு வந்து ஏற்றப்பட்ட மனிதர்களை காலால் உதைத்த மதுபாசனவின் தலைமையில் இருக்கக்கூடிய சிங்கள ராவ என்ற அமைப்பு தான் இங்கு வருவதற்கு துடித்துக் கொண்டிருக்கின்றனர் எனவே இவர்கள் எதற்காக இந்த கட்டுமானத்தை அமைத்திருக்கின்றார்கள் எதற்காக இங்கு வருகின்றார்கள் என்ற நோக்கத்தை நாங்கள் முதலில் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் எக்காரணம் கொண்டும் இந்த போராட்டத்தை நாங்கள் கைவிட முடியாது ஏனென்றால் இது ஒரு அரச ஒடுக்குமுறையின் அடையாளமாக இருக்கின்றது அரச ஆக்கிரமிப்பினுடைய அடையாளமாக இருக்கின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு முதல் தமிழ் மக்கள் மேல் என்ன வகையான அடக்குமுறைகளை இரு சிங்கள அரசு செய்ததோ அதே அடக்குமுறையின் ஒரு வடிவமாக இன்று இது வந்து நிற்கின்றது இதன் தொடர்ச்சி எங்களுக்கு பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே இன்று தென்னிலங்கையில் பேசுபொருளாக இருக்கின்றது எனவே நாங்கள் இதனை சுமூகமாக தீர்ப்பதற்காக தொடர்ச்சியாக அரசாங்கத்திடம் கோரிக்கைகளை வைத்திருக்கின்றோம் தென்னிலங்கையில் நெடுஞ்சாலை அபிவிருத்திக்காக நீர்ப்பாசன அபிவிருத்திக்காக நூற்றுக்கணக்கான விகாரிகள் இடித்தளிக்கப்பட்டிருக்கிறது ஆனால் தமிழ் மக்கள் என்று வரும் பொழுது இவர்களுக்கு ஆணவமும் தமிழ் மக்களை அழித்தொழிக்க வேண்டும் என்ற சிந்தனையும் தான் ஓங்கி இருப்பதனால் அவர்கள் இதை செய்ய முடியாமல் இருக்கின்றது விகாரைகளை இடிப்பதொன்றும் புதுதல்ல விகாரங்களை இடித்து தள்ளி இருக்கின்றார்கள் நாங்கள் இடிக்கின்ற வசனத்தை கூட பாவிக்காமல் அகற்றுங்கள் என்று தான் கேட்டுக்கொண்டிருக்கிறோம் எனவே இந்த அரசாங்கம் இதற்கு மேலும் இந்த விடயத்தில் மௌனம் சாவி சாதிப்பது தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய இந்த மோசமான இனவாதிகளை அவர்களுடைய இனவாதத்தையும் பற்ற வைக்கின்ற ஒரு செயல் என்பதை நான் இங்கு தெரிவித்துக் கொள்கிறேன் அதன் காரணமாக அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் அது மட்டுமன்றி மக்கள் மத்தியிலே ஒரு பெரும் பதட்டமும் அச்சமும் ஏற்பட்டிருக்கின்றது இந்த நிலையிலே யுத்தம் முடிந்து பதினைந்து வருடங்களின் பின்னரும் சட்டத்தின் ஆட்சி என்பது தமிழர்களுக்கு எட்டாக்கனியாகவே இருக்கின்றது அவ்வாறான ஒரு சூழலிலே இந்த சட்டவிரோதமான கட்டடம் அகற்றப்பட்டு அந்த தம் காணிகள் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் அந்த காணி உரிமையாளர்களுடைய உறுதிகள் அனைத்தும் அவர்களிடம் இருக்கின்றது அவ்வாறு இருக்கின்ற நிலையிலே சட்டத்தின் ஆட்சியை நிலைநாட்ட வேண்டுமாக இருந்தால் இந்த சட்டவிரோத கட்டடம் அகற்றப்பட்டு அந்த காணிகள் அனைத்தும் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என்பதுதான் கோரிக்கை இந்த சட்ட இந்த இருந்து இந்த காணிகளை விடுவிப்பதற்காக இந்த மக்கள் முழு குடியேற்றம் ஏனைய பகுதிகளிலே நடைபெற்ற காலப்பகுதியில் இருந்து பிரதேச செயலகத்தோடும் மாவட்ட செயலகத்தோடும் நெருக்கமாக அவர்கள் செயல்பட்டு மற்றும் இந்த பகுதியிலே நிலை கொண்டிருந்த இராணுவத்தினரோடும் தொடர்ச்சியாக இந்த காணிகளை விடுவிக்க வேண்டும் என்று கேட்டு வந்த நிலையிலே காணிகள் விடுவிக்கப்படும் என்கின்ற ஒரு வாக்குறுதி கொடுக்கப்பட்டு வந்த நிலையிலே இரகசியமாக இந்த கட்டிடம் அமைக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் திறப்பு விழா என அறிவித்தல் வந்த பின்னர் தான் இந்த மக்களுக்கு தெரியும் இந்த காணிகள் விடுவிக்கப்பட போவதில்லை இதற்குள் ஒரு பாரிய விகாரை தங்களுடைய காணிக்குள் ஒரு பாரிய விகாரை கட்டிவிட்டார்கள் என்று அந்த கணத்திலிருந்து இந்த மக்கள் எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபடத் தொடங்கினார்கள் அப்பொழுது அவர்கள் எங்களிடமும் அந்த போராட்டத்துக்கான ஆதரவை கோரியிருந்தார்கள் ஏனென்று சொன்னால் சாதாரண மக்கள் போராடுகின்ற பொழுது வந்து மக்களை அச்சுறுத்தி போலீசாரே இந்த பலாலி போலீசாரே மக்களை அச்சுறுத்தி அந்த கோரிக்கைகளை கைவிட பண்ணி அச்சுறுத்தி இந்த உரிமைகளை வந்து இந்த விகாரைக்கு பெற்றுக் கொடுப்பது முயற்சியில் பலாலி போலீசாரும் மரபு அரசு நிர்வாகமும் ஈடுபட்டிருந்த நிலையிலே அவர்கள் அரசியல் தரப்புகளை நாட வேண்டி வந்திருந்தது அந்த அடிப்படையில் நாங்கள் அதற்கு ஒத்துழைப்பு செய்ய கொடுத்து இந்த தொடர்ந்து இந்த ரெண்டு வருடங்களுக்கு மேலாக இந்த இடத்திலே ஒரு அமைதியான முறையிலே நாங்கள் போராடி வருகின்றோம் என்றும் எங்களுடைய கோரிக்கை இந்த காணிகள் அனைத்தும் விடுவிக்கப்பட வேண்டும் அந்த சட்டவிரோத கட்டிடம் அகற்றப்பட வேண்டும் என்பதுதான் இன்றைய நிலைமை இந்த இன்றைய இன்றைய தினம் நாங்கள் இங்கே இந்த போராட்டத்தில் வளமை போன்று நாங்கள் அமைதியான ஒரு போராட்டத்தில் ஈடுபடுகின்ற நிலையிலே பல நூற்று கணக்கான போலீஸார் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள் கலகமடக்கம் போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள் அந்த நீர்த்தாரை பிரிவு செய்கின்ற அவர்களுடைய அந்த வாகனம் இங்கே கொண்டு வரப்பட்டிருக்கின்றது குண்டாந்தரிகளோடும் போலீசார் இங்கே வந்திருக்கிறார்கள் இது இந்த செயல்பாடுகள் என்பது வந்து ஒரு இனவாத அடிப்படையிலே தான் இவர்களால் முன்னெடுக்கப்படுகிறது இருக்கிறாரு ஒரு சட்டவிரோத கட்டடத்துக்குள் ஒரு பிக்கு இருக்கிறார் அந்த பிக்குவை பாதுகாப்பதற்காக அனுர அரசினுடைய அரசாங்கத்தினுடைய பெருந்தொகை பணத்தை செலவழித்து அனுர அரசாங்கம் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய எல்லா போலீஸ் நிலையங்களில் இருந்தும் போலீசாரை கொண்டு வந்திருப்பது மட்டுமல்லாமல் வந்து தென்பகுதியில் இருந்தும் பல நூற்றுக்கணக்கான போலீசாரை கொண்டு வந்திருக்கின்றார்கள் உண்மையிலே சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபடுபவர் ஈடுபவர்களை கட்டுப்படுத்துவதற்கு பதிலாக உரிமைக்காக போராடுபவர்களுக்கு எதிராக வந்து இவ்வளவு ஒடுக்குமுறை மேற்கொள்வதற்காக இவர்கள் இந்த போலீசாரையும் கொண்டு வந்து இந்த தடியடி ந்தரிகளை கொண்டு வந்து அச்சுறுத்தி எங்களுடைய இந்த போராட்டத்தை ஒடுக்குவதற்கு முயற்சிக்கிறார்கள்